மதமான பேய் பிடியாதிருக்க வள்ளலார் காட்டிய சமரச சுத்த வழியை எந்நாளும் பின்பற்றுவோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அருட்பிரகாச வள்ளலார் தினத்தையொட்டி எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திமுக அரசு பொறுப்பேற்ற ஆண்டு முதல் தனிப்பெரும் கருணை நாள் கொண்டாடி வருவதாக கூறியுள்ளார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என வள்ளலார் காட்டிய சமரச சுத்த வழியை எந்நாளும் பின்பற்றுவோம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்களிடத்து வேற்றுமையும் ஏற்ற தாழ்வும் காணாத சமத்துவ நெறியை போற்றுவோம் என்றும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.